அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா புளிக்குழம்பு. கரண்டி தான். வெண்டைக்காய், கத்திரிக்காய், ஆஹ் உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து புளிக்குழம்பு உறவுகளே. கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நேரம் வர ஆயிடுச்சு. காலையிலே பற்ற வச்ச அனல் வர அடுப்புல உரைக்க மாட்டேங்குது. இது சோறு வெந்துட்டு இருக்கு. கொல்லைக்கு இன்னைக்கு கொல்லையில வந்து வேலை நடந்துட்டு இருக்கு. சில பேர் வந்து கொல்லைன்னு சொல்லலாம், காடுன்னு சொல்லலாம். ஆனா நான் வந்து கொல்லைன்னு சொல்லி பழகிட்டேன். ஆனா என்னோட சொந்தங்கள் எல்லாமே காடு காடுங்கிறீங்க. காடுதான் என் வாயில வரல உறவுகளே. அது கொல்லைன்னு சொல்லி பழகிட்டதால காடுன்னு வாயில வரல. ஆனா நம்ம கொல்லைக்கு வந்து சாப்பாடு வந்து வச்சுட்டு இருக்கேன். நம்ம வேலையே ஆக மாட்டேங்குது உறவுகளே. எனக்கு தலையெழுத்த காலையிலேயே பத்த வச்சு போட்ட மணி எவ்வளவு எவ்வளவு நேரம் தெரியுமா ஆகுது. ஒலை கொதிச்சு ஒலையில அரிசி போட்டு இன்னும் கொதி வந்த பாடு கிடையாது. காத்து வந்து ஒரே அலக்கத்தா அடிக்குது.